வணக்கம். என்ன பண்ணுறீங்க இன்னைக்கு?
வணக்கம் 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 வணக்கம். எரு கலைக்கிறோம்.
எருவு கலக்கிறீங்களா வயலில்?
ஆமாம்,
என்ன எருவில் நிறைய பிளாஸ்டிக்லாம் இருக்குது.
பிளாஸ்டிக் இடம் இல்லாத பிளாஸ்டிக் எருவை போட்டுடுறாங்க குப்பையில்.
ஆ, வாங்குற இடத்துல அப்படி போட்டு தராங்க.
வாங்குற இடத்துல இப்படி போட்டுடுறாங்க.
ஆ ஆ
அது சுத்தபத்தமாக செஞ்சால் தான் நல்லது.
ஆ. இப்போ அல்ல.
இல்லைன்னா வேர் தரிக்காது.
ஆ ஆ.
அதனால் சுத்தமாக பொறுக்கிட்டு எருவை கலக்கி ஊகணும்.
ம். ஆனால் நிறைய குப்பையை போட்டுடுறாங்க எரு கூட சேர்த்து.
ஆமாம், எரு கூட குப்பையை நிறையா போட்டுடுறாங்க.
ஆ ஆ ஆ. இப்போ எப்படி எருவு கலக்கிறது?
அது
இது போல் முட்டைலாம் கொட்டிடுவீங்களா?
ஏன் கலைக்கிறாரு பாருங்க.
ம்.
நான் வெட்டி விட்றேன்னு போய் கலைக்கிறாரு பாருங்க.
வெட்ட வெட்ட அவங்க விசிறாங்க.
ஆ, நல்லா விசிறாங்க.
ஆ.
இதை ஒத்தாப்புல விசிறணும்.
ஒத்தாப்புலனா எப்படி?
படாத இடம் படாத கூடாது. ஒத்தாப்புல விசிறினா தான் உளுந்து பயிர் விளையிறதுக்கு சேஃப்டியாக இருக்கும்.
ஆ. இப்போ இது நெல்லுக்கு இல்லை, உளுந்துக்கு.
உளுந்துக்கு நெல்லுக்கும் தான்.
ஆ ஆ
இருந்தாலும் இதனுடைய வலுவே உளுந்துக்கு உண்டு.
ஆ ஆ. உளுந்து நல்லா விளைச்சல் தரும் இது.
உளுந்து நல்லா விளையும்.
ஆ.
அதுக்காக தான் எருவு அடித்து கலைக்கிறது.
இப்போ ஏக்கருக்கு எவ்வளோ எருவு கொட்டணும் மாட்டு எருவு?
ஏக்கருக்கு வந்து மாட்டு எருவு நாங்கள் அடிக்கிறது ஏக்கருக்கு 4 டிப்பர் அடிக்கிறோம்.
ஆ ஆ. 4 டிப்பரு.
4 டிப்பர்
டிப்பர் என்ன ரேட்டு போகுது இந்த ஊரில், கடம்பூரில்?
2000 ரூபா போகுது. சாணி எருவாக இருந்தால் கடம்பூரில் சாணி எருவு 2000 ரூபா போகுது.
ஆ ஆ ஆ ஆ.
நாங்கள் அடிச்சிருக்கு நான் ஒரு டிப்பர் 2000.
நாலு டிப்பருக்கு. ஓ, ஒரு டிப்பர் 2000. பா, இதில் ஆள் கூலி எல்லாமே, டிராக்டரு.
ஆமாம், ஆள் கூலி, வண்டி சத்தம் எல்லாமே அதில் அடங்குது.
ஆ. எல்லாமே அடங்குது. ம்.
டிப்பருக்கு ஆளுக்கு வந்து 500 ரூபா, டிராக்டருக்கு 500 ரூபா, எருவுக்காரங்களுக்கு 1000 ரூபா.
ஆ ஆ. இப்போ எருவு தொடர்ந்து போகிறதால என்ன நல்லது?
என்ன தொடர்ந்து எருவு போடுறதுனால நிலம் வந்து வளமாக இருக்கும்.
ம். ஆ.
உளுந்து பயிர் விளையும், நல்லா விளையும்.
உளுந்து நல்லா விளையும். இப்போ ஆனால் நிறைய பேர் இப்போ எருவு கொட்டுறதுக்கு விட்டுட்டாங்க.
நிறைய பேர் எரு கொண்டு விட்டாக்கா எங்கள் ஓனர் எரு அடிச்சுக்கிட்டு தான் இருக்கார்.
ஆ. எருவு அடிச்சுட்டு தான் இருக்காரு. ஆ ஆ.
ஆமாம், ருசிகண்ட பூனை ஆசிரியர், ஓய்வு பெற்ற ஆசிரியர்.
அவர் ருசி கண்ட பூனை. எரு. ஆ ஆ ஆ. சரி சரி. ஆனால்
நான் சின்ன பிள்ளையிலேருந்து எழுதிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ. உங்களுக்கு விவசாயத்தை பற்றி எல்லாம் தெரியும்.
விவசாயத்தை பற்றி தெரியும்.
ம். இது போல் முட்டைலாம் அங்கேங்க ஒரு முட்டை போட்டுடணும்.
இந்த முட்டை போட்டு இந்த முட்டை கலைக்கணும் மறுபடி.
ம். விசிறாங்க.
நான் விசிறினார் பாருங்க, அது மாதிரி ஒரு தமிழாக விசிறணும்.
ம். இப்போ எல்லா வயலில் எல்லா பகுதியிலையும் விசிறணும்.
எல்லா பகுதியிலையும் படாத இடமே இருக்கக்கூடாது.
இப்போ இதை விசிறிட்டு ஏர் ஓட்டணுங்களா?
விசிறி விட்டு ஏறு ஓட்ட போகிறோம்.
ஆ ஆ.
ஏறு ஓட்டிட்டு திரும்ப அப்புறம் ஓட்டணும்.
ம். இன்னும் 2 சால் ஓட்டணும்.
ஆமாம், அது வந்து கைவண்டி வச்சு அடிக்கணும்.
இப்போ ஆனால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ குப்பை பாருங்கள்.
அந்த குப்பையெல்லாம் சுத்தம் பண்ணி பொறுக்கணும்.
ம் ம். நிறைய பேர் ஆனால் இப்படி போட்டுடுறாங்க. சொந்த எருவாக இருந்தால் நம்ம போடாமல் வச்சுருக்கலாம். வெளில வாங்குறதால இப்படி பண்ணுறாங்க.
ஆமாம்.
நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பாருங்க, விசிறத பாருங்கள்.
ஆ.
அப்படியே ஒத்தா போல விசிறணும்.